ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சஷ்டி விரதம் மற்றும் பாம்பன் சுவாமிகள் குரு பூஜை இணைந்த தினத்தில் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய மந்திரபூர்வமான kumarasthavam பாராயணம் செய்யலாம். இதனை கந்த புராணத்தின் சுருக்கம் என்றும் கூறலாம். இது மொத்தம் 44 வரிகளை உடையது. இதை தொடர்ந்து ஜபித்துக் கொண்டே இருப்பாராம் சுவாமிகள். இதன் பலனை சொல்லி முடியாது. எல்லா நற்பலன்களையும் சேர்த்து தரக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. இதை சொல்பவர் சண்முகப்பெருமான் இரு தேவியர்களோடு மயில் மீது அமர்ந்த காட்சியை தரிசிப்பார்கள் மற்றும் எல்லா நலன்களும் பெற்றிடுவர்னு சுவாமிகள் தமது சீடர்களுக்கு உபதேசித்தாராம். மற்றொன்று அரியதொரு பாடல் அட்டாட்ட விக்கிரக லீலை. சிவபெருமானின் 64 மூர்த்தங்களையும் 6 முகத்தையும் 64 கலைகளையும் ஒப்பிட்டு பாடக்கூடிய அற்புதமான பாடல் இது. ரோகநாசம் நோய்களை அழிக்கக்கூடியது, பாபநாசம் எப்பேற்பட்ட பாபத்தையும் அழிக்கக்கூடியது, சத்ரு நாசம் பகையை பயத்தை ஒழிக்கக்கூடியது, ஆயுள் விருத்தி தைரிய விருத்தி வீரிய விருத்தி புத்திர விருத்தி புண்ணிய விருத்தி உண்டாதலோடு சர்வார்த்த சித்தியும் முக்தியும் வாய்க்கும்னு சொல்லப்படுது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ kumarasthavam. ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீட்டபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நட்டசிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் தபராஜபதயே நமோ நமஹ. ஓம் இஹபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜய ஜயபதயே நமோ நமஹ. ஓம் நயநயபதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமஹ. ஓம் வல்லீபதயே நமோ நமஹ. ஓம் மல்லபதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூகபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ. ஓம் பூதபதயே நமோ நமஹ. ஓம் வேதபதயே நமோ நமஹ.
ஓம் புராணபதயே நமோ நமக. ஓம் பிராணபதயே நமோ நமக. ஓம் பக்தபதயே நமோ நமக. ஓம் முக்தபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் உகாரபதயே நமோ நமக. ஓம் மகாரபதயே நமோ நமக. ஓம் விகாஷபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் ஸ்ரீ குமாரகுருப்யோ நமோ நமக. பாம்பன் சுவாமிகள் அருளிய அட்டாட்ட விக்கிரக லீலை.
சந்திரசேகரம் அர்த்தநாரீசுரம் சக்கரபிரதானம் தட்சிணமூர்த்தமிலிங்கலிங்கோத்பவம் தக்ஷயஜ்ஞபங்கம் சந்தியினிர்த்தனம் சந்தத நிர்த்தனம் சண்டேசானுகிரகம் சலந்தரவதமகுராதிரம் ஏக பதமசுவாரூடம் சத்ய சதாசிவம் மிக்க சதாசிவம் தகுலகுலேசுவரம் சகஜ சுகாசனம் கூர்ம சங்காரமச்சாரி வராகாரி சத்குருமூர்த்தமுமே சமுமாபதி ஜய புஜங்கத்ராசம் சார்தூலஹரிபைரவம் கலியன சுந்தரம் வடுகம் கிராத்தம் சுந்தர விருஷபவூர்தி விஷாபக ரணம் சுவராபக்னம் துகளரு க்ஷேத்திரபாலகம் தொல்கரு டாந்திகம் முகலிங்கம் துங்க கங்காதரம் கங்கா விசர்ஜனம் சுபசோமாஸ்கந்தம் சூரசிம்ஹாரிகமாரியமாந்தகம் சுச்சிமானவபாவம் சுபகர பிரார்த்தனை மூர்த்தம் நருந்திரி புராந்தகம் சுரர் பரசும் சுமுக கங்காளமிரக்த பிக்ஷை பிற தானமிருஞ்சுடரே சுடர்கவுரீவர பிரத மகாபா சுபத சுரூபமணி தோன்று புஜங்க லலிதம் ரிஷபாந்திகம் தோமரு கஜயுத்தம் விந்தை விளம்பு கஜாந்திகம் வீணை தயங்கு தட்சிண மூர்த்தம் மேதக யோக வினோதமதாக விளங்கு தட்சிணமூர்த்தம் விமல பிக்ஷாடனம் கவலையுதாரணம் வேதகணம் புகழும் விதிசிர கண்டனம் கவுரி விலாசமன் விதமெழில் அரியர்த்தம் வீரபத்திரம் திருமூர்த்தி முப்பாதம் மகாவேதாளி நடம் வெறுவரும் ஏகபத திருவுருவாய் விளம்பருவது நான்கும் விலாச வழிப்பு நிமித்தமெடுத்தவோ மெய்ப்பொருள் எது அதுவே. விண்ணவர் மன்னவர் கண்ணவர் யாவரும் வீடருளாயெனவே. வந்தனை புரிய இருந்துளன் நீயன வண்டமிழான் மனசால் வாழ்த்தி வணங்கனை ஆளையன் இருதய மலரில் எழுந்தருளாய். மந்திர நாயக தந்திர நாயக மங்கள நாயக ஓம் மயதவர் ஈசுர பரமகுகேசுர வசனமநாதீத வரத கிருபாகர குமர பராபர வரைவரு ஷாட்குண்ய வஸ்துவன் அற்புத சத்திய வித்தக மரணமுடயனமிலா வானவ ஞான பூமணியே திருமாலயன் அறியாவோர் மாமலையின் பெயரான் குருநாதையன் மருள் தெருமாமுனியே. மாமலையின் பெயரான் குருநாதையன் மருள் தெருமாமுனியே. மாமலையின் பெயரான் குருநாதையன் மருள் தெருமாமுனியே.